Hi friends and families, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் மீன் குஞ்சுகள் தேவைன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் நம்ம கண்டிஷன் தொட்டியில் அப்பா வலையெல்லாம் கட்டி எல்லா மீன்களும் எடுத்து போட்டு வச்சுட்டோம் கண்டிஷன் பண்ணி. இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன மீன் குஞ்சு எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா, கட்லா, ரோகு, சிசி, பில்லுக்கண்டை, மிருகாலு, வாவல் மீன், இந்த மீன் குஞ்சுகள்லாம் எடுத்து வச்சுருந்தோம். மீன் குஞ்செல்லாம் எடுத்து போட்டு அப்புறம் கஸ்டமருக்கு கால் பண்ணோம். கஸ்டமர் வந்து வரம்ட்டாங்க. அப்புறம் வெயிட் பண்ணோம் கஸ்டமருக்காக. அப்புறம் கஸ்டமர் வந்தவங்களும் மீன் குஞ்சு சைஸ்லாம் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிவிட்டு லோட் பண்ண சொல்லிட்டாங்க. நம்மளும் வண்டியில் வந்து ரெண்டு டேங்க் ஏற்றி தண்ணி ஃபில் பண்ணி அதில் லோடு பண்ணலான்னு சொல்லி சொல்லியாச்சு. கஸ்டமர் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. கஸ்டமர் திருப்தியாகவும் ஹாப்பியாகவும் மீன் குஞ்சு ஏற்றிட்டு கிளம்பிட்டாங்க. உங்களுக்கு மீன் குஞ்சுகள் தேவைன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe for more videos.